ஹைட்ரஜன் எரிவாயுவில் இயங்கும் ரயில் என்ஜினை பிரான்ஸ் தயாரித்து சாதனை படைத்துள்ளது. இது அடுத்த ஆண்டு நடைமுறைக்கு வரவுள்ளது. டீசல் மற்றும் மின்சாரம் மூலம் இயக்கப்படும் ரயில் என்ஜின்கள் தற்போது பரவலாக காணப்படுகின்றன. எதிர்காலத்தில் உலகம் முழுவதும் ஏற்படவுள்ள எரிபொருள் தட்டுப்பாட்டை கருத்தில் கொண்டு மாற்று எரிபொருளை கொண்டு இயக்கப்படும் வாகனங்கள் உலகின் பல்வேறு நாடுகள் தயாரித்து வருகின்றன. அதன் ஒரு பகுதியாக பிரான்சில் ஹைட்ரஜனில் இயங்கும் ரயில் என்ஜினை நிபுணர்கள் தயாரித்துள்ளனர். பிரான்சைச் சேர்ந்த ஆல்ஸ்டம் என்ற நிறுவனம் இத்தகைய திறன் கொண்ட ரயில் என்ஜினை உருவாக்கியுள்ளது. இந்த ரயில் என்ஜின் வரும் 2017ஆம் ஆண்டு ஜெர்மனியில் ஓடும் கொராடியா லிண்ட் என்ற பயணிகள் ரயிலில் பொருத்தப்பட உள்ளது. இப்புதிய வகை ரயில் என்ஜினில் ஹைட்ரஜன் டேங்க் அதன் கூரை மீது அமைக்கப்பட்டுள்ளது. அதிலிருந்து வெளியாகும் ஹைட்ரஜன் எரிவாயு செல்கள் மின்சக்தியாக மாறி ரயில் என்ஜினை இயக்குகிறது. இதன் மூலம் ஹைட்ரஜனில் இயங்கும் முதல் ரயில் என்ஜினை தயாரித்த பெருமையை பிரான்ஸ் பெற்றுள்ளது.